இந்த தொக்கை கொஞ்சமாக எடுத்து சூடான சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த தொக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். அதே போல் வெந்தயமும் நல்லா செவந்து வரணும். அப்போ தான் அதோடய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க, டக்குன்னு கருகிடும். கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து செவந்து வரணும். கடுகு வந்து நல்லா வெடிக்குது பாருங்கள். இப்போ வந்து இது ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு கை பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. கழுவிட்டு தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஃபேன் காற்றுலே நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா அப்படி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ இது வந்து ஒரு பிளேட்டில் நம்ம உருவி எடுத்து வச்சுக்கலாம். இருக்கிற கருவேப்பிலெல்லாம் இதே போல் உருவி எடுத்து வச்சுடுங்க. ஈரப்பதமே இருக்கக்கூடாதுமா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருவி எடுத்துக்குங்க. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்குங்க. இது கூடவே நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு மீடியமான தீயில வச்சு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்குங்க. இதையும் ஒரு பிளேட்டில் நம்ம சேர்த்துடலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்து புளி எடுத்து வச்சுக்கலாம். இதில் இருக்க குச்சியெல்லாம் வந்து எடுத்துருங்க. கொஞ்சமாக சுடுதண்ணி, சீக்கிரமாக ஊறிடும். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். கொஞ்ச நேரம் அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தொக்கு எந்த கடாயில் வைக்க போகிறீங்களோ அதே கடாயை எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். நம்ம ஊற வச்ச புளி இப்போ இதை சேர்த்து ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். புளி வந்து பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி இதை வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு குழ குழப்பாக ஆயிடணும். அவ்வளோதான். இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க கடுகு, வெந்தயம், மல்லி நல்லா ஆறிடுச்சு. ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சோமா கடுகுலாம் வந்து மசியாது. அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து பொடி பண்ணிடணும். இது கூடவே நம்ம வதக்கி வச்ச புளி, வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க பொடி. ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு அரை அரைச்சி எடுத்து வந்துடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக வெல்லம், வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரம் வரலும் வச்சிருந்து சாப்பிட்றவங்களா இருந்தால் தண்ணி சேர்க்காம இதிலே வந்து நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டு நாள் மூணு நாளில் காலி பண்ணுறவங்களா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு கொர கொரப்பாக பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். இப்போ அதே கடாய் வச்சுக்கலாம். நம்ம வந்து புளி வதக்குனதுனால கரை பட்டிருக்கோம். அந்த கரை வந்து உடனே நீங்கள் கழுவுனீங்கன்னா சீக்கிரமாக அழகாக போயிடும். முக்கால் கப்பு அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுமா. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இப்போ இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா செவந்து வந்துட்டோம். இது கூடவே மூணு காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்துக்குங்க, வாசனைக்காக தான். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை தொக்கு இதில் சேர்த்துடலாம். நல்லா கை வச்சு நல்லா வழித்து எடுத்து போட்டுக்குங்க. தொக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்கம்மா. எவ்வளோ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா மணமாக இருக்குது. நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு வரும். அது வரலும் வதக்கினாலே போதும். அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. பாருங்கள் எவ்வளோ வழவழப்பாக இருக்குது பாருங்கள். இதை போல் ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோமா இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு கூட நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான கருவேப்பிலை தொக்கு ரெடி. இதை போல் நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோமா ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரம் வரலும் ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து அதிகமாக செய்கிறவங்களா இருந்தால் கண்ணாடி பாட்டில் வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க.